பீல் மாநகரில் AK super market வழங்கும் மளிகை பொருட்கள் மற்றும் கடல் உணவுகளின் அதிரடி மலிவு விற்பனை. அனைத்தும் நம்ப முடியாத விலைக்கழிவுகளுடன். மேலும் 2026 ஆண்டுக்கான தங்க நகை சேமிப்பு திட்டத்தையும் ஆரம்பித்துள்ளார்கள். சேமிப்பு திட்டத்தில் இணைந்து கொள்வோர் உங்கள் தேவைக்கேற்ப தங்க நகைகள் மட்டுமின்றி விமான பயணச்சீட்டு அல்லது பணமாக பெற்றுக்கொள்ளும் வாய்ப்பு.
நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் 5 நிமிட செய்திகளோடு.
உலகின் மிகச் செல்வந்த நாடுகளில் ஒன்று என்று கருதப்படும் சுவிட்சர்லாந்தில் செல்வம் சமமாக பகிரப்பட்டிருக்கவில்லை என்பதை புதிய ஆய்வு தெளிவுபடுத்துகிறது. வேர்ல்ட் இன்இக்வாலிட்டி டேட்டாபேஸ் வெளியிட்டுள்ள தரவுகளின்படி நாட்டின் செல்வந்தர்களில் முதலிடம் வகிக்கும் மேலான ஒரு வீத மக்கள் நாட்டின் மொத்த தனிப்பட்ட செல்வத்தில் 31 வீதத்துக்கும் அதிகமான பங்கை கட்டுப்படுத்தி வருகிறார்கள். அதே நேரத்தில் மிக குறைந்த வருமானம் பெற்ற கீழேயுள்ள 50 வீத மக்களிடம் மொத்தத்தில் 3.7 செல்வமே உள்ளது. சுவிட்சர்லாந்தில் செல்வ சீரின்மை அதிகரித்து வருவதற்கான காரணங்களில் ஒன்றாக வெளிநாட்டவர்களின் செல்வ கூடுதல் முக்கிய காரணம் என ஆய்வு சுட்டிக்காட்டுகிறது. குறிப்பாக சுவிட்சர்லாந்தில் உள்ள பிளாட் டாக்ஸ் முறை பல நேரங்களில் விமர்சனத்துக்கு உள்ளாகிறது. இம்முறை வருமானம் அல்லது மொத்த சொத்துக்களை அடிப்படையாக கொள்ளாமல் சுவிட்சர்லாந்தில் வாழும் செலவை அடிப்படையாக கொண்டு வரி வசூலிக்கப்படுகிறது. இதனால் பணக்கார வெளிநாட்டவர்கள் பெரிதும் பயனடைகின்றனர். இது நாட்டின் செல்வ சுரண்டலை மேலும் அதிகரிக்கிறது என நிபுணர்கள் கூறுகின்றனர். செல்வ வித்தியாசம் கணிசமான அளவை கொண்டுள்ளது. கீழேயுள்ள 50 வீத மக்களின் சராசரி செல்வம் ஒருவருக்கு 25,000 பிராங்காக கணக்கிடப்படுகிற நிலையில் உயர்ந்த ஒரு வீத குழுவில் ஒருவருக்கான சராசரி செல்வம் 2.1 கோடி பிராங்குகளை தாண்டுகிறது. இந்த அளவிலான வேறுபாடு சுவிட்சர்லாந்தின் பொருளாதார அமைப்பில் செல்வம் எவ்வாறு மிகச்சிலரிடம் சுருங்கிக் கொண்டிருக்கிறது என்பதை தெளிவுபடுத்துகிறது. சுவிட்சர்லாந்து உலகளவில் நிலையான பொருளாதாரத்தையும் உயர்ந்த வாழ்க்கை தரத்தையும் கொண்ட நாடாக இருந்தாலும் வருமான சமநிலை மற்றும் சமூக முன்னேற்றம் குறித்த விவாதங்கள் அதிகரித்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. நோயாளிகளின் இரத்த குழாய்களுக்குள் பயணித்து சிகிச்சை அளிக்க உதவும் வகையிலான கடுகு விதையளவே காணப்படும் ரோபோக்களை சுவிஸ் ஆய்வாளர்கள் உருவாக்கியுள்ளார்கள். சுவிட்சர்லாந்தின் சூரிச்சில் உள்ள ETH பல்கலைக்கழக ஆய்வாளர்களே இந்த மைக்ரோ ரோபோட்டை உருவாக்கியுள்ளார்கள். 2 மில்லிமீட்டர் அகலமே கொண்ட இந்த ரோபோக்களை வெளியிலிருந்து ரிமோட் மூலம் கட்டுப்படுத்தலாம். இந்த ரோபோக்கள் நோயாளிகளின் இரத்த குழாய்களுக்குள் பயணித்து தேவையான மருந்துகளை பாதிப்பு ஏற்பட்டுள்ள இடத்துக்கே கொண்டு சென்று சிகிச்சை அளிக்க உதவும். அதாவது பக்கவாதம், புற்றுநோய் போன்ற நோய்களுக்கு அதிக அளவிலான, அதாவது ஹைடோஸ் மருந்துகள் கொடுக்க வேண்டியிருக்கும். இந்த மருந்துகளை வாய் வழியாக கொடுக்கும் பட்சத்தில் அவை உடல் முழுவதும் பயணிப்பதால் கடுமையான பக்க விளைவுகளை ஏற்படுத்தும். ஆக அத்தகைய மருந்துகளை இந்த ரோபோக்கள் மூலமாக பாதிக்கப்பட்ட இடத்துக்கே அனுப்பும் போது பக்க விளைவுகள் தடுக்கப்படக்கூடும். தெளிவாக கூறினால் நோயாளிக்கு தேவையான மருந்து ஒரு கேப்சூலுக்குள் அடைக்கப்பட்டு இந்த ரோபோ உதவியோடு அவரது உடலுக்குள் அனுப்பப்படும். அந்த கேப்சூலில் இரும்பு ஆக்சைடு நானோ துகள்கள் இணைக்கப்பட்டிருப்பதால் காந்த சக்தி உதவியால் அந்த கேப்சூல் நோயாளியின் உடலில் பாதிக்கப்பட்ட இடத்துக்கு கொண்டு செல்லப்படும். அந்த கேப்சூல் பாதிப்புக்குள்ளாகிய இடத்தை அடைந்ததும் உயர் அதிர்வலை காந்த புலத்தால் அது உருக வைக்கப்படும். கேப்சூல் உருகியதும் அதற்குள் இருக்கும் மருந்து வெளியாகி பாதிக்கப்பட்ட இடத்தில் வேலை செய்ய துவங்கும். கால்நடைகள் உடலில் இந்த சோதனை முயற்சி வெற்றி பெற்றுள்ள நிலையில் அடுத்து மனித உடலில் சோதனை செய்யப்பட்டு இந்த சிகிச்சை முறை வெற்றி பெறுமானால் சில குறிப்பிட்ட நோய்களுக்கான சிகிச்சையில் அது முக்கிய திருப்பு முனையாக அமையும் என்பதில் சந்தேகமில்லை. ரிகார்டோ, டூட்டி, அனிபிஸ் மற்றும் ஃபேஸ்புக் மார்க்கெட் பிளேஸ் போன்ற ஆன்லைன் விற்பனை தளங்களில் போலி விளம்பரங்கள் தொடர்ந்து அதிகரித்து வருவதாக போலீஸ் எச்சரிக்கிறது. மிக குறைந்த விலையில் விரும்பத்தக்க பொருட்களை வழங்குவதாக கூறி விற்பனையாளர்கள் தங்களை சுவிஸ் நாட்டைச் சேர்ந்தவர்கள் போல் காட்டி உண்மையான புகைப்படங்கள், சுவிஸ் தொலைபேசி எண்கள், ஐபான் விவரங்கள், அடையாள அட்டைகள் போன்றவற்றையும் பகிர்ந்து நம்பிக்கை ஏற்படுத்துகிறார்கள். ஆனால் இது அனைத்தும் மிக நுட்பமான ஏமாற்று வேலை. வாங்குபவர் தொடர்பு கொண்டதும் வேறு ஒருவர் ஆர்வமாக உள்ளார், அவசரம், உடனே பணம் அனுப்புங்கள் போன்ற அழுத்தம் கொடுத்து விரைவாக பணத்தை அனுப்பச் செய்கிறார்கள். பொதுவாக ட்வின்ட் அல்லது வங்கி பரிவர்த்தனை மூலம் பணம் கேட்டுக்கொள்கிறார்கள். பணம் சென்றதும் தொடர்பு துண்டிக்கப்பட்டு பொருள் ஒருபோதும் கிடைக்காது. இத்தகைய மோசடிகள் சுவிட்சர்லாந்தில் ஆண்டுதோறும் அதிகரித்து வருவதாக அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். குறிப்பாக அதிக தேவையுள்ள மொபைல் போன்கள், கேமிங் கன்சோல்கள், மின் சாதனங்கள், சைக்கிள்கள் போன்ற பொருட்கள் அதிகம் குறிவைக்கப்படுகின்றன. இதன் அடிப்படையில் போலீசார் பொதுமக்களுக்கு எச்சரிக்கையை வழங்கியுள்ளார்கள். சுவிஸ் எண்கள், ஐபான் அல்லது அடையாள அட்டை அனுப்புகிறார்கள் என்பதால் நம்பிக்கைக்குள்ளாக வேண்டாம். இவையெல்லாம் போலியாக உருவாக்கப்படலாம். முடிந்தவரை பொருளை நேரடியாக பார்த்து நேரில் மட்டுமே பரிவர்த்தனை செய்ய வேண்டும். சந்தேகமான விளம்பரங்களை உடனே அந்த தளத்துக்கே புகார் செய்ய வேண்டும். ஏற்கனவே பணம் அனுப்பப்பட்டிருந்தால் உடனடியாக உங்கள் வங்கியையோ ட்வின்ட் ஆதரவையோ தொடர்பு கொண்டு பரிவர்த்தனையை நிறுத்தச் சொல்ல வேண்டும். பெரும்பாலும் உங்களது தாமதம் மோசடி செய்பவர்களுக்கு வாய்ப்பாகிவிடும். பாசல் லான்சா போலீஸ் பொதுமக்களிடம் விழிப்புணர்வோடு இருக்கும்படி கேட்டுக் கொண்டுள்ளது.